ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து வெண்ணிலா உயிரோடு இருக்காங்க, அவங்களுக்கு மூச்சு இருக்குது, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்பிராஜன் என்ன சொல்கிறதுனே தெரியல. வெண்ணிலா சித்தப்பா இவ்வளோ நார்மலான ஒரு மனுஷனே, அடிக்கவே முடியாத ஒரு மனுஷனே போய் ஒருத்தரை அட்டாக் பண்ணுவாங்க. இவரை இவ்வளோ பயந்த சுபாவமாக வெண்ணிலாவோட மாமாவாக காமிச்சது வருத்தமாக இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல பசு இன்றைக்கி தான் வில்லனாகவே தெரிகிறாரு. இவ்வளோ நாள் கூட சும்மா ஏதோ ஒன்று பண்ணுவார், ஏதோ பண்ணுவாங்க, ஓகே. பட் ஒரு பொண்ணை அடித்து உயிரோடு இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது ஏதோ இந்த மிஸ்டேக்காக நடந்துருச்சு அப்படின்னு எவ்வளோ பெரிய வில்லன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தாட்டே இல்லாமல் அதை எப்படி சொல்கிறது, தீவிரமாக அந்த பொண்ணு செத்துட்டு போகுது. அது ரிலேட்டடாக ஒரு ஆறுதலாக ஒரு விஷயம் சொல்கிறாரு அவருக்கு. இதாக அந்த பொண்ணு மிஸ் ஆகி இறந்துருச்சுன்னு முன்னாடியே இருந்தீங்க, இப்போ கிடச்சிருச்சு, மறுபடியும் இறந்ததாகவே நினச்சிக்கோ அப்படின்னு நம்பிராஜனுக்கு சொன்னது அப்படிங்கிறது இருக்குது. வெண்ணிலாவோட மாமாவும் அது ஒரு உயிர் இருக்கனால அட்லீஸ்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது, வலிமை இல்லாத ஒருத்தர் வலிமை மிக்க ஒருத்தர்கிட்ட இப்படி தான் கெஞ்சி ஆகணும், வேறு வழியே இல்லை. அவர் அப்படி காமிச்சிட்டாங்க சீனில். ஓகே, எனிவேஸ் இந்த இடத்துல வந்து அந்த உயிருக்கு போராடிட்டு இருக்காங்களா, அந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது அங்கே ஏதாச்சும் அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டில் 1 or 2 டேஸில் அவங்க உயிர் பிழைப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இடைப்பட்டதில் விஜய் அரெஸ்ட் பண்ணுறது சம்திங் சில விஷயங்கள்லாம் நடக்கும், வெளியில் திரும்பி வருவாங்க. இதில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் என்ன எப்படி கொண்டு வராங்க காட்சிகள்ன்ட்டு. ஸோ ஒரு பக்கம் காவேரி விஜய் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சீன். சத்தியமாக சுத்தமாக ரசிக்கவே முடியல, என்ன நடந்துச்சுன்னு கூட புரிஞ்சுக்க முடியல. அந்த பொண்ணு அப்படியே கீழே அந்த மாடியிலேருந்து விழுந்து அந்த பொசிஷனை பார்க்கும்போது எனக்கு அந்த ஷாக்லேருந்து மீளவே முடியல, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. பட் இருந்தாலும் விஜய் காவேரியோட சீன்ஸ் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க இன்றைக்கி. அதுவும் மாமியார் கொஞ்சம் கலாய்ச்சிட்டுலாம் பண்ணதுங்கிறது அழகாக இருந்தது. அதே மாதிரி கங்காவோட இஷ்யூவும் காவேரிக்கு தெரிய வந்தது. ஸோ தன்னால் அவங்களுக்கு உடல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு மேலும் மேலும் பிரச்சனை. அதுவும் ஒரு பக்கம் கங்காவோட மாமியார் ப்ரெஷர் கொடுப்பாங்க. எனிவேஸ், இன்றைக்கி பிரணவுக்கு 5வது மொட்டை. ஸோ கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், வந்து பேசுகிறேன். ஓகேவா? ஸ்டேடியம்.